வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோல நம்ம தலைவி விஜி அர்ச்சனா மேம் அவர்களுடைய தரமான சிறப்பான சம்பவங்கள் நேற்றும் சரி இன்றும் சரி. இந்த வீடியோல இன்று அவங்க மக்கள் மத்தியில செயல் மூலமே புள்ளி கேங்குக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க. வீட்டை உட்கார்ந்து வடை சுடுங்கடாப்பா, மக்களை மீட் பண்ண பயத்துல முகமுடிய மாட்டிக்கிட்டு திரியிற கூட்டம் நீங்க. மக்களோட மக்களாக மக்களை நான் கொண்டாடுவேன், மக்கள் என்னை கொண்டாடுவார்கள் அப்படின்னு வேற லெவல்ல அர்ச்சனா மேம் அவர்களுடைய செயல்கள், அவங்களுக்கு கிடைக்கின்ற வரவேற்புகள் சிறப்பா இருக்கு. சோ அர்ச்சனா அவர்கள் வந்து செயல் மூலமே பதிலடி கொடுத்திருந்தாரு. மாயா பிக் பாஸ்ல அன்று சொன்ன வார்த்தை, அர்ச்சனா எப்படி மக்களை ஃபேஸ் பண்ண போறாங்க, எங்கிட்ட அஞ்சு படம் இருக்கு, நானு பிஸி ஆயிருவேன்னு, இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு இந்த வாயால வடை சுட்டாங்கல்ல, வாயில்லைன்னா ஏதோ கொண்டு போவோம் அப்படின்னு வாங்கல்ல, அதுதான் மாயாவு பூர்ணிமாவு அந்த புள்ளி காங்கி. அதான் வெறும் வாய் தான் சரியா. மக்கள் மத்தியில மரியாதையும் இல்லை, மக்கள் வந்து இவங்களை ரசிக்கவுமே இல்லை, மக்கள் கழுவி ஊத்தி வழியில அனுப்புற கூட்டம்னா இந்த புள்ளி கேங் கூட்டம். அப்ப அந்த கூட்டத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா வாயால வடை சுடுறது, பொய்கள், புரளிகள், இப்படியான விடயத்துக்கு ஃபேமஸ். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த கூட்டத்துக்கு தலைவி அவர்கள் அவங்களுடைய செயல் மூலமே பதிலடி கொடுத்திருந்தாங்க. அதை என்ன அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த மரியாதை, அர்ச்சனா அர்ச்சனான்ற அந்த குரல் இருக்கு பாருங்க, மக்கள் அந்த இப்ப நம்ம பிக் பாஸ்ல அந்த அரங்கமே வந்து ஒவ்வொரு வீக்கெண்ட் எபிசோடுமே அர்ச்சனா அவர்கள் பேசினாலும் சரி, எழுந்துக்கிட்டாலும் சரி, அர்ச்சனாவோட முகம் ஸ்கிரீன்ல வந்தாலுமே சரி, அந்த அரங்கம் அதிர்ற அளவுக்கு விசில் சத்தம் பறக்கும். ஸோ அதே போல அவங்க அர்ச்சனா மேம் அவர்கள் போற இடமெல்லாம் ரசிகர்கள் படை அவங்களை பின்தொடர்வதும் அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பதும் அர்ச்சனா அர்ச்சனா அப்படின்னு அந்த ஒலிக்கின்ற அந்த குரல்களும் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. அதை பற்றியும் வந்து இந்த வீடியோல வந்து பார்க்கலாம் சரிங்களா. ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க சரிங்களா. ஓகே, ஸோ இந்த இந்த வீடியோல ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போற விடயம், எனக்கு இந்த சீசன் செவன் வந்து கண்டிப்பா யாராலையும் எத்தனை வருடம் ஆனாலும் மறக்க முடியாது. அதற்கு காரணம் பல பேர், ஒரு இருபது வயது இளைஞராக இருக்கட்டும், இருபத்தஞ்சு வயது இளைஞர்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு எந்த ஏஜில் இருக்கிற ஒரு நபர்களாக இருந்தால் கூட அவங்களோட லைஃப்ல இதற்கு முதல் ஒரு அநியாயத்தை ஒரு ரியாலிட்டி ஷோவில், அதுவும் ஒரு உயர்ந்த மனிதர் ஒருத்தர் நடத்துகிற ஷோவில் ஒரு அநியாயம் நடந்துச்சு. கேவலமான நபர்கள், புள்ளி கேங் அப்படின்னு மக்களால் அழைக்கப்படுகின்ற கேவலமான ஒரு கூட்டம் டாப் டென்னுக்குள்ள, டாப் ஃபைவ்க்குள்ள, ஏன் டாப் த்ரீக்குள்ள வந்து போனது அப்படி என்பது இதுதான் முதல் தடவை எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லயே மக்களால் கழுவி ஊற்றப்பட்டு மக்களோட ஓட்டு இல்லாத நபர் மூணாவது இடத்துல போனது அப்படின்னா அது இந்த சீசன் தான். அப்படி அது மட்டும் இல்லாம அவர்கள் பேசின வார்த்தைகள், இப்ப மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா இப்படியான நபர்கள் பேசின வார்த்தைகள் இப்ப கூட பண்ணி கொண்டு தான் இருக்கானுங்க. சரிங்களா? சோ மக்களோட வெறுப்புக்கு இவங்களுடைய செயல்கள் மூலம் உள்ளானவர்கள் தான் இந்த புள்ளி கேங். அப்ப இந்த மாயா, புள்ளி கேங்கோட லீடர் மாயா வந்து பாத்தீங்க அப்படின்னா சொல்லியிருப்பாங்க சீசன் செவன்ல, நான் அர்ச்சனாவை போல நடிக்க மாட்டேன், மக்களை ஃபேஸ் பண்ணணும் இல்லை, ஆ அர்ச்சனா வெளியில போய் என்ன பண்ண போறா, என்னென்னு மக்களை ஃபேஸ் பண்ண போறா, எனக்கு வந்து கையில் அஞ்சு படம் இருக்கு, நான் வந்து பிஸி ஆயிடுவேன், ஸோ இவன் வந்து சும்மா தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ரெக்கார்டட் வீடியோக்கள் இருக்கு. சரிங்களா? எல்லா வீடியோக்களும் இருக்கு. ஸோ மீடியாவில் இருக்கிற நண்பர்கள், சினிமா துறையில் இருக்கிற நண்பர்கள் எல்லாருமே மறக்க மாட்டோம் இதெல்லாம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ காலம் எப்படி அந்த நான் சொன்னல வாய் இல்லைன்னா ஏதோ கொண்டு போகும்னு, அதுதான். ஸோ இங்கே ஒரு புள்ளி கேங்கன்ற கூட்டம் என்ன அப்படின்னா வெளியில போறோம்னா முகமூடிகளும் கப்பையும் வந்து போட்டுட்டு வந்து போகுது. அதுவும் வந்து யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்த்து பயந்து பயந்து சுத்தி கொண்டு இருக்குது. இல்லை அப்படின்னா வீட்டை ஒன்னா சேர்ந்து மக்களால் கழுவி ஊற்றப்பட்ட எல்லா கூட்டமும், ஓட்டு இல்லை, மக்களோட மரியாதை இல்லை, வெளியில வந்து பாத்தீங்கன்னா பட வாய்ப்புகளுமே வந்து ரெக்கமெண்டேஷன் தான், அதுவும் வந்து ஓடுது இல்லை. ஸோ ஸோ அப்படி மக்களால் கழுவி ஊற்றப்பட்டு வாய்ப்புகள் இல்லாத எல்லா கூட்டமும் ஒன்னா சேர்ந்து இந்த வீடியோல இருந்து ஹம்பிள் ஹோம் புள்ளி கேங் அப்படின்னு அந்த என்ன சொல்லலாம் எம்டி பாட்டில்ஸ் அப்படின்வாங்கல்ல, அதுகள் வந்து அந்த வாய் இல்லாட்ட ஏதோ கொண்டு போகும்ல பண்ணுவ சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணி கொண்டிருக்கு. மக்களை ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லை, இன்டர்வியூ கொடுக்க தைரியம் இல்லை, வெளியில போறேன்னா முகமூடி போட்டுட்டு சுத்துறது. சரிங்களா? ஸோ இதுதான் இந்த புள்ளி கேங் பண்றது. தீயவனுக்கு என்ன நடக்கும் அப்படி என்பதற்கு இவங்க உதாரணம். அதே நேரத்தில் இங்க தலைவி என்ன அப்படின்னா அவங்களுக்கு வர்ற இன்விடேஷன், அவங்களுக்கு வர்ற நிறைய பட வாய்ப்புகள் போயிருக்கு மக்களே தலைவி அவர்களுக்கு. ஸோ அவங்க தான் இன்னும் சூஸ் பண்ணல, அவங்க வெயிட் பண்றாங்க பிக் பாஸ் கொண்டாட்டம் முடிகிற வரைக்கும். ஸோ அப்படி அவங்களுக்கு நிறைய அழைப்புதல்கள், இன்விடேஷன்ஸ். ஸோ அவங்க வந்து மக்களோட மக்களாக வந்து அதை செலிப்ரேட் பண்றாங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பார்பிக்யூ புறம்பேட்டை அதில் வந்து போயிருந்தாங்க. அங்கே அவங்களுக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் வேற லெவல். அதுக்கப்புறம் இன்று வந்து பார்த்தீங்கன்னா லிட்டில் ஃபிங்கர்ஸ் ஜுவல்லரி அப்படின்ற இடத்துக்கு வந்து பத்து முப்பதுக்கு போட்டிருந்தாங்க போயிருந்தாங்க. ஸோ அர்ச்சனா மேம் அவர்கள் இன்று அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியிலே அதை ஷேர் பண்ணியிருக்காங்க, பாருங்க. ஸோ லிட்டில் ஃபிங்கர்ஸ் ஜுவல்லரி அதில் வந்து அவங்க போன விதம், அவங்க காரில் இருந்த இறங்கைக்குள்ளேயே ரசிகர்கள், பெண்கள்ல இருந்து இளைஞர்கள், பெரியவர்கள் வரைக்கும் அவங்கள சுற்றி வளைச்சு அவங்கள நல்லா விசாரிச்சது, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டதும், அவங்க ரெஸ்பான்ஸுக்கு எல்லார்கிட்ட பேசினதும், செல்ஃபி எடுத்ததும், டைம் ஸ்பெண்ட் பண்ணதும், அதாவது அதை பார்க்கக்குள்ள ஒரு செலிபிரிட்டி ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு இல்லாம நம்ம குடும்பத்தில இருந்து ஒருத்தங்க வரைக்குள்ள அந்த ஒரு வைப்ஸ் ஒன்று இருக்குமில்ல, நம்மளுடைய அக்காவோ தம்பியோ அண்ணாவோ இல்லை நமக்கு தெரிஞ்ச ஒருத்தரோ வரைக்குள்ள அந்த வரவேற்பு இருக்குமில்ல, அப்படி இருந்துச்சு. அது வேற லெவல். அண்ட் அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஸ்பீச், அவங்க ஒவ்வொரு வார்த்தை பேசக்குள்ளேயும் அரங்கம் அதிர்ற மாதிரி கைதட்டல்கள், அர்ச்சனா அர்ச்சனா அப்படின்ற பேர்கள். ஸோ மக்கள் சூழ்ந்திருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்கள் வந்து அந்த ஃபங்க்ஷனை சிறப்பித்தது, மக்களோட மக்களாக அர்ச்சனா அவர்கள் பேசினது, அந்த கொண்டாட்டத்தை கொண்டாடினது, அதுக்கப்புறம் வந்து அவங்க கிளம்பினது அப்படின்னு பார்க்கக்குள்ள இதுதான்டா அப்ப உண்மையான வெற்றி. கரைப்படாத இதயம், கரைப்படாத கைகள், நேர்மையான உள்ளம் எப்படி மக்கள் மத்தியில ஜொலிக்கும், மக்கள் எப்படி அப்படியான இதயத்தை கொண்டாடுவார்கள் அப்படி என்பதற்கு Bigg Boss Tamil சீசன் செவன்ல மட்டுமில்ல, ஒட்டுமொத்த சீசன்லையுமே தமிழ்ல நடந்த பிக் பாஸ்ல ஒட்டுமொத்த சீசன்லயுமே தலைவி விஜே அர்ச்சனா மேம் அவர்கள் சிறந்த உதாரணம். சரிங்களா? பெத்தவங்களை மதிக்கிற பிள்ளை எப்பயுமே கீழே விழுந்ததா சரித்திரமே இல்லை. நான் ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து ஒவ்வொரு சீசனும் மூணு வருஷமா சொல்றேன் இதுதான், பெத்தவங்களை மதிக்கிறவங்க வாழ்க்கையில தோத்து போனதா சரித்திரமே இல்லை அப்படின்னு. சரிங்களா? அதற்கு தலைவி அவர்கள் சிறந்த உதாரணம். பொதுவா பிக் பாஸ் அப்படின்றது அஞ்சு வயது குழந்தையில இருந்து தொண்ணூத்தஞ்சு வயது தாத்தா பாட்டி வரைக்கும் பாக்குறாங்க. ஸோ இருபத்தி நாலு மணி நேரம் லைவ். அப்போ நம்ம வந்து நல்ல விடயங்களை குழந்தைகள் வளர்ற குழந்தைகள் வந்து நம்மளை பார்த்து பிடிச்சி நம்ம பண்ற விடயங்களை கத்துக்கிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள நான் நூ எண்பத் எண்பது நாட்கள் கிட்டத்தட்ட அர்ச்சனா மேம் அவர்களை பார்த்த வரைக்கும் பல பேர் என்னோட வட்டாரத்திலையும் சரி, சினிமா வட்டாரத்திலையும் சரி, பல பேர் சொன்னது என்ன அப்படின்னா, பல அக்காமார் அம்மாமார் சொன்னது என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்களிடமிருந்து நம்மளுடைய பிள்ளைகள் வந்து பல நல்ல விடயங்களை எடுத்துக்கிட்டாங்க. முக்கியமா பெத்தவங்களை மதிக்கிறது, மரியாதை, பண்பாடு, அந்த அதை வந்து கத்துக்கிட்டாங்க அப்படின்னு. இதுதான் உண்மையான வெற்றி. சரிங்களா? She is the best and perfect example for the Bigg Boss contestant, the மக்களின் வெற்றியாளர், மக்கள் நாயகி. ஸோ அதனால தான் பத்தொன்பது கோடி ஓட்டுமா. சரிங்களா? ஸோ இது வந்து தலைவி விஜய் அர்ச்சனா மேம் அவர்கள் லிட்டில் ஃபிங்கர்ஸ் ஜுவல்லரிஸ் அதில் இன்று கலந்து அந்த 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 ஃபங்க்ஷனுக்கு வந்து போய் அவங்க சிறப்பித்தது மட்டுமில்லாமல் அவங்களுடைய பதிலடி மாயா வாயால சுட்ட வடை பிக் பாஸ்ல, அதுக்கு அர்ச்சனா மேம் அவர்கள் செயலால பதிலடி கொடுத்த விதமாகவும் காலம் இதை வந்து காமித்திருக்கு அப்படி என்பதான் என்னுடைய கருத்து, என்னுடைய பார்வை. சரிங்களா? பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும். கெட்டவங்களுக்கு கடவுள் நிறைய கொடுப்பாரு, கைவிட்டுருவாரு. நல்லவங்களை சோதிப்பாரு, ஆனா கைவிட மாட்டார். தலைவி அவர்கள் சிறந்த உதாரணம். சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, எத்தனை பேர் நீங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தீங்க? அர்ச்சனா மேம் அவர்கள், விஜய் அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்க இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியிலேயே அந்த வீடியோக்கள் எல்லாம் போட்டிருக்காங்க.
எத்தனை பேர் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்புறம் இன்னொன்று, இந்த பிக் பாஸ் சீசன் செவனில் மாயா, பூர்ணிமா, அப்புறம் இந்த ரவீனா, இந்த நிக்சன் அப்படின்றவனும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல உண்மையான மக்கள், இந்த உண்மையான இன்டர்வியூ எடுக்கும் நபர்கள், சரிங்களா? இந்த செட்டப் இல்லாமல் மக்களின் கருத்துக்களை கேட்கும் நபர்களுக்கு இன்டர்வியூ வந்து கொடுக்கல, சரியா? கொடுக்கவும் முடியாது. குற்றமுள்ள நெஞ்சு பேசாது. இப்படி தலைமறைவாக தான் போய்கொண்டே இருப்பாங்க. இந்த சீசன் இல்லை, அடுத்த சீசன் முடிஞ்சு இன்னொரு பத்து சீசன் முடிஞ்சாலும் இவர்கள் பண்ண கேவலமான செயல்கள் மக்கள் மத்தியில மறைக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. மக்கள் எப்பயுமே இதை ஞாபகம் வச்சிருப்பார்கள், எப்பயுமே இதை வந்து பேசுவார்கள். இவர்களுடைய படங்கள் வரைக்குள்ளயோ, அது வருமானம் எனக்கு தெரியல, படங்கள் வரைக்குள்ளயோ வேற என்ன இவங்களை பார்த்தாலோ இதுதான் ஃபர்ஸ்ட் மக்களுக்கு ஞாபகம் வரும், சரிங்களா? ஒருத்தருடைய வாழ்க்கையை அழிக்கிறவங்க, அழிக்க நினைச்சவங்க நல்லா இருந்ததா சரித்திரமே இல்லை. நன்றி.